கூப்பிட்டதே இல்லை. எப்பொழுதும் அவர் சாப்பிட துவங்கினாலும், எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் சூரியனை நினைத்துத்தான், சூரியனை வணங்கித்தான் அவர் காரியத்தை துவங்குகிறார். அவர் சாப்பிடுகிறார், குடிக்கிறார், இன்ன பிற காரியங்கள் செய்கிறார். ஆனால் ஒரு நாள் கூட அந்த மனிதரை நான் பட்டினி போட்டதில்லையே, ஒரு நாள் கூட கோபத்திலே அவருக்கு நான் தண்ணீர் கொடுக்க மாட்டேன், இன்ன பிற விஷயங்கள் தரமாட்டேன் என்று சொன்னதில்லையே. உனக்கு முன்னால் இந்த காட்சியை கண்டவுடன் நீ எப்படி அவருக்கு தண்ணீர் கொடுப்பதை விட்டு நீ திரும்பி விடுவாய், பறித்துக் கொள்வாயே, என்ன நியாயம் என்று அல்லாஹ் கேட்டான். கேட்டுவிட்டு ஒரு காரணத்தை சொன்னான். அந்த மனிதர் சூரியனை வணங்கினாலும் அவர் பார்த்தாயா, நீ வாங்கிய தண்ணீரை, நீ கொடுத்த தண்ணீரை வாங்கியவுடன் தான் குடிப்பதற்கு முன்பாக அந்த ஒட்டகத்திற்கு கொடுத்தார் பார்த்தியா, அந்த தன்மை, அந்த உயர்ந்த தன்மை அவரிடத்திலே இருக்கத்தானே செய்கிறது, ஏன் பறிக்க வேண்டும்? உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனிதரிடத்திலே மன்னிப்பு கேட்டு மறுபடியும் தண்ணீரை கொடுத்து, மறுபடியும் உணவை கொடுத்து, அவரை சாப்பிட வைத்து, அவரை நீர் குடிக்க வைத்து, அதை கண்டு அகமகிழ்ந்தார்கள் என்ற ஒரு வரலாற்று செய்தி இருக்கிறது. நாம் தான் பல நேரங்களில்